இலங்கை கடற்பரப்பிலே வெளிநாட்டு மீனவர்கள் இழுவை படகுகளை கொண்டு வந்து தொழில் செய்வது எங்களுடைய மீனவர்களுக்கு, விசேஷமாக வடபகுதி மீனவர்களுக்கு பெரும் தொல்லையாக இருந்து வந்திருந்தது. இதை குறித்து பல விதங்களிலே பல நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். சென்ற மாதத்திலே ஜனாதிபதியோடும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம். இதைத் தொடர்ந்து இழுவை படகை மூலமாக இலங்கை கடற்பரப்பிலே மீன் பிடித்தலை தடுக்கும் முகமாக மீன்பிடித்தல் சட்டத்திலே ஒரு திருத்தத்தை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்திலே ஒரு தனிநபர் சட்ட மூலத்தை நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். இந்த சட்டமூலம் அமுலுக்கு வந்தால் இழுவை படகு மூலமாக தொழில் செய்வது தடை செய்யப்படுவதும், அந்த தடையை மீறி யாராவது இழுவை படகு மூலமாக தொழில் செய்தால் அவர்களுக்கு இரண்டு வருட சிறை தண்டனையோடு ஐம்பது ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுவதற்கான திருத்தம் கொண்டு வரப்பட இருக்கிறது. அடுத்த வாரம் இந்த சட்டமூலம் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டு அதற்கு பிறகு பாராளுமன்றத்திலே விவாதத்துக்கு வரும்.